Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்னையோட வராகி அம்மனுடைய ஆஷாட நவராத்திரி விழா நிறைவுக்கு வந்துருச்சு. இது வந்து 10வது நாள் அபிஷேக வழிபாடு. எனக்கு வந்து இந்த 10வது நாள் அபிஷேகம் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 10 நாளும் அம்பாளுக்கு அபிஷேக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அந்த அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரத்தில் இந்த டைமில் நான் கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதையும் அந்த அம்மா கிட்ட நான் உத்தரவாக வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து அம்பாள் ரொம்ப இஷ்ட தெய்வம். அவங்களுடைய இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் வந்து ஒரு சின்ன விஷயத்தில் கூட நான் மிஸ்டேக் பண்ணாமல் அம்பாளை வழிபாடு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது நம்ம எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் எனக்கு இந்த கோரிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்போம் இல்லையா? அந்த வகையில் இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாள் கிட்ட நான் எந்த கோரிக்கையுமே வைக்கல. என்னோட ஆசையெல்லாம் அம்பாளுக்கு இந்த 10 தினங்களும் அபிஷேக வழிபாடு செய்யணும். அந்த அபிஷேக வழிபாடு ஒரு நாள் கூட நான் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. எனக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது, எந்த இடையூறும் வராமல் இந்த பூஜையை முடிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் என் மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. பெரும்பாலும் ஒரு பூஜையை பெண்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே முதல் பயம் அப்படிங்கிறது மாதாந்திர பிரச்சனை தான். இது வந்து அந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பூஜை வருது அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற ஒரு பயம். இது நிறைய சகோதரிகள் வந்து நமக்கு கமெண்ட்ல பண்ணிட்டீங்க, நாங்கள் ஏதாவது ஒரு பூஜை ஆரம்பித்தாலே இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுது, மாதாந்திர உபாதைகள் வருது, அதனாலேயே அந்த பூஜையை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பூஜை செய்ய போய் அது முடியல அப்படின்னா அப்போ வந்து வேண்டிக்கோங்க, கடவுள்கிட்ட வந்து சொல்லுங்க, நாங்கள் வந்து இந்த பூஜையை பண்ண ஆசைப்படுறோம், எங்களுக்கு வந்து எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்குமே இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அப்போ வந்து நான் கடவுள்கிட்ட ஸ்ட்ராங்காக வேண்டிப்பேன், என்னோட ஆசையெல்லாம் இந்த பூஜையை நான் நல்லபடியாக முடிக்கணும், அதுக்கு மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ நானுமே அதை மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தேன். நல்லபடியாக அம்பாள் வந்து எனக்கு அந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க. 10 நாளும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபாடு செஞ்சிருந்தேன். அதே போல் அம்பாளுக்கு இந்த 10 நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருந்தேன். 10 நாளுமே அம்பாளுக்கு சாரீ ட்ராப்பிங் வந்து மாற்றி மாற்றி இருக்கணும், அம்பாள் வந்து தினந்தோறும் அழகாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருந்தேன். என்னோட சக்திக்கு ஏற்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி அம்பாளை ஓரளவுக்கு நான் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி வழிபாடும் செஞ்சுருந்தேன். இந்த 10 வீடியோவும் வந்து நான் என்னோட ஆஷாட நவராத்திரி இதில் வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். டெய்லி பூஜை வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். லாங் வீடியோலேயே டெய்லி பூஜை வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். வித் வந்து அந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டங்களில் நம்ம செஞ்ச அபிஷேகங்களோடு சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அது பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் எல்லாமே நான் லிங்க்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.
நம்ம
நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எதையாவது பண்ணும்போது மாறிடுமா அப்படின்னு யோசிக்கிற விஷயங்கள்ல இந்த கடவுள் பக்தியும் ஒன்று.
இறை பக்தியால் ஒரு விஷயத்தை மாற்ற முடியுமா அப்படின்னு சந்தேகப்படுறவங்களுக்கு முடியும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அதாவது நம்முடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையாகவே மாறுது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்னு நம்புறவங்க கண்டிப்பாக அந்த கர்ம வினைகளை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அதற்கான எதிர்வினையும் இருக்குது. நல்லது செஞ்சாலும் நல்ல வினைகள் இருக்குது. ஏதாவது தீய செயல்கள் செஞ்சோம் அப்படின்னாலும் அதுக்கான பலனும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வினைகள் சார்ந்து நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளே நான் என்ன பாவம் பண்ணேன், நான் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நிந்திப்போம். ஸோ அந்த நிந்திக்கிறத விட்டுட்டு நான் ஏதோ பண்ணியிருக்கேன், கடவுள் என்னை இது மாதிரி சோதிக்கிறாரு, ஆனால் இதுல இருந்து நான் வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனமுருகி என்னோட வேண்டுதலை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்திக்கிறது மூலமா நம்முடைய கர்ம வினைகள் நிச்சயமாக அகலும். அதுதான் உண்மை. இதுல ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறது, வராகி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அவங்களுக்குள்ள விரிசல் வரும், சண்டை சச்சரவு வரும், இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த அந்த கேள்வியே தவறானது. இதை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். எனக்கு அம்பாள் வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இதோட ஒரு வருஷம் ஆகுது. ஏன்னா போன ஆஷாட நவராத்திரிக்கு தான் அம்பாள் வந்து விக்கிரக வடிவத்தில் வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே அம்பாள் வந்து உருவப்படமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்முடைய கர்ம வினைகள் தான் எல்லாத்துக்கும் காரணமே தவிர இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறதால தான் இது நடக்குது அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனமான விஷயம். ஒரு கடவுளை வழிபாடு செய்யறதால எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். நம்முடைய வினைகள் தான் நமக்கு காரணம், நம்முடைய கஷ்டத்துக்கும் காரணம். அதனால எந்த தெய்வமும் நம்மை அழிக்கக்கூடியது கிடையாது. நம்மை காக்கும் பொருட்டே நாம் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம். இப்போ எந்த தெய்வமா இருக்கட்டும், இப்போ வராகி அம்மனா இருக்கட்டும், துர்க்கை அம்மனா இருக்கட்டும், எந்த தெய்வத்தையும் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்க வழிபாடு செய்யலாம். சிலை வழிபாடு பிடிக்கும் அப்படின்னா தாராளமா சிலை வழிபாடும் செய்யலாம். வீட்டில் சிலை வழிபாடு செய்யறதுக்கு இத்தனை அளவு அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க அந்த அளவோட வழிபாடு செய்யலாம், தாராளமா செய்யலாம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நாம எந்த ஸ்வரூபமா கடவுளை பார்க்குறோமோ அந்த ஸ்வரூபம் தான் கடவுள், அதுதான் கடவுள். இப்போ நீங்க துர்க்கை அம்மனை அவங்க வந்து ரொம்ப ஆக்ரோஷமா தான் அவதாரம் எடுத்தாங்க, மகிஷாசுரனை வதம் செய்யறதுக்காக அந்த அவதாரம் இருக்கு அப்படின்னும் போது அம்பாள் அந்த அவதாரம் எடுத்தாங்க. ஆனா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக தான், உலக உயிர்களை காப்பாத்துறதுக்காக அந்த அவதாரம் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது காக்கும் தெய்வமாக நிற்கக்கூடியவளை நாம வழிபாடு செய்யறதுல என்ன தவறு? ஒரு தவறும் கிடையாது.
கடவுள் மேலே எந்த பழியும் போட வேண்டாம், அதை போடுறவங்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் அந்த மாதிரி. இப்போது கடவுள் இவர் தான் அப்படின்னு வழிகாட்டுதல் வந்து மாறிப்போச்சு. முன்னாடியெல்லாம் வந்து மக்களுக்கு கடவுள் யாரு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு நிறைய முன்னோர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் வந்து நான் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ எப்போவுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், கடவுள் நம்பிக்கை எனக்கு அதிகம். இருக்கிற எல்லா தெய்வத்தையும் நான் வணங்குவேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிற யாரையும் நான் வந்து பெருசாக ஏற்றுக்க மாட்டேன். இது வந்து முற்றிலும் பல பேருக்கு மாறுபட்ட கருத்தாக கூட இருக்கலாம். இது வந்து அவரவருடைய விருப்பம்தான். ஸோ அது வந்து யாராலையும் கருத்து சொல்ல முடியாது இல்லையா? அவரவருடைய நம்பிக்கை, அவரவருடைய விருப்பம். அதனால கடவுள் அப்படிங்கிறத நம்பி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அது நிச்சயம் கடவுள் தான். முதல்ல நம்புங்க. ஒரு விஷயம் கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுளே கடவுளே அப்படிங்கிறதெல்லாம் கடவுள் பக்தி ஆயிடாது. நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா, போய் கடவுள்கிட்ட நான் சந்தோஷமா இருக்கேன், இதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்றி சொல்ற பழக்கம் என்னைக்கு நம்ம வாழ்க்கையில வருதோ அன்னைக்கு நிச்சயமாவே நம்ம கடவுள் பக்தியோட தான் இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளே புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாள். அம்பாள் அழகா வஸ்திரம் சாத்தி அலங்காரம் பண்ணிட்டேன். அம்பாளுக்கு இன்னைக்கு 108 அர்ச்சனையும் பண்ணியிருந்தேன் மலர்களால். அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சிட்டு கலசமும் எடுக்கணும். ஸோ கலசம் எடுக்கிற வீடியோ வந்து என்னால் கொடுக்க முடியல, டைம் வந்து ஆயிடுச்சு. அதே போல் வெளியில் போகிற வேலையும் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸில் வந்து இந்த ஆடி மாத காலங்களில் பூஜை வீடியோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் இயர் வந்து ஆடி மாதத்தில் நான் போட்ட வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸ் மூலமாக சப்ஸ்கிரைபராக வந்திருந்தீங்க. அந்த ஒரு நன்றிக்காகவே இந்த வீடியோவில் வந்து உங்கள் எல்லாருக்கும் thanks சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் இயர் ஆடி மாதம் வீடியோவில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேலே ஒரே வீடியோவில் சப்ஸ்கிரைபராக வந்திருந்தீங்க. அதை நான் மறக்கக்கூடாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.